இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள அன்பு சகோதரிகளே சகோதரிகளே உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைய திருப்பாடலை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த திருப்பாடல் என்கிற இந்த புத்தகத்தை ஐந்து புத்தகங்களாக பிரிப்பார்கள் விவெளி ஆசிரியர்கள் இந்த ஐந்து புத்தகத்திலே இரண்டாவது புத்தகத்தினுடைய முதல் பாடலாக இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற திருப்பாடலானது இடம்பெறுகிறது அப்படி பார்க்கிற பொழுது ஏன் இந்த இரண்டாவது புத்தகத்தின் முதல் திருப்பாடலாக இதை சொல்ல வேண்டும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது உண்மையாக வழிபடுபவர் என்று சொல்லி இந்த வார்த்தை முக்கியம் என்று சொன்னால் கடவுளை எல்லோருமே வழிபடுகிறார்கள் அதில் உண்மையாக யார் வழிபடுகிறார்கள் எப்படி வழிபடுகிறார்கள் என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிற ஒரு பாடலாக இருக்கிறது எருசலேம் ஆலயத்திலிருந்து வெகு தொலைவில் நாடு கடத்தப்பட்டவர்கள் அந்த நாடு கடத்தப்பட்ட அந்நிய தேசத்திலே அவர்கள் இருந்து எப்படி வழிபட முடியும் என்பதை சுட்டிக்காட்டுகிற பாடலாக இருக்குது எகிப்திலே அடிமைகளாக இருந்த பொழுது எருசலேமை நோக்கி கரங்களை உயர்த்தி கண்களை உயர்த்தி இந்த இஸ்ரேல் மக்கள் வழிபட்டார்கள் இந்த அந்நிய தேசத்திலே நாங்கள் எப்படி உண்மை வழிபடுவோம் என்று சொல்லி என்று சொன்னால் இந்த எருசலேம் ஆலயத்திலே அவர்கள் எங்கிருந்தாலும் அந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட வேண்டும் அங்குதான் இறை பிரசனத்தை அவர்கள் முழுமையாக உணர்வார்கள் ஆண்டுதோறும் அவர்கள் வர வேண்டிய காலத்திலே சரியாக வரவேண்டும் வேண்டும் எனவே தான் அவர்கள் தெளிவாக சொல்லுகிறார்கள் நான் வழிபாட்டை எப்படி நடத்துவேன் மற்றவர்களோடு சேர்ந்து என்று சொல்லி அந்த இஸ்ரேல் மக்களுடைய இந்த பெருமை என்பது ஆலயமாக இருக்கிறது எனவே தான் அவர் கண்ணீரும் பக்தியோடு ஜபிக்கிறார் நம் வேற்று நாட்டிலே நான் எப்படி வழிபடுவேன் என்று சொல்லி உங்களுடைய இல்லத்திற்கு வந்து அங்கே நான் வழிபட வேண்டும் என்பதுதான் நம் ஆலயத்திற்கு வருகிற பொழுதெல்லாம் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு அல்லது அழுகுறலோடு வந்து நம்முடைய கண்ணீரை எல்லாம் இறக்கி வைத்துவிட்டு மகிழ்ச்சியோடு செல்ல வேண்டும் அந்த அழுகுறலுடன் நாம் யாரும் ஆலயத்திலிருந்து செல்ல முடியாது எனவே தான் ஆண்டவருடைய இடமாக இருக்கிறது உண்மையாக வழிபடுகிறவர்கள் அங்கு ஒன்று கூடுகிறார்கள் உண்மையின் மக்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பது இது சுட்டிக்காட்டுது அதற்கு மேலாக சொல்லப்பட வேண்டும் என்று யாவே ஏலோகிம் இந்த இரண்டு வார்த்தைகள் முக்கியத்துவம் பெறுகின்றன இந்த இரண்டு வார்த்தைகள் கடவுள் யார் வேண்டுமானாலும் வழிபடலாம் என்பது சொல்லி ஆனால் அந்த கல்லூடைய பெயரை உச்சரிக்க மாட்டார்கள் அந்த இஸ்ராயல் மக்கள் தலைமை குரு மட்டும் ஆண்டுக்கு ஒரு முறை அந்த பெயரை உச்சரிப்பார் கடவுள் என்று சொல்லி பொதுவாக எல்லோரும் பயன்படுத்துகிற வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்துவார்கள் ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது அவர் கடவுள் மட்டும் இல்லை அதற்கு மேலாக ஏன் மேலாக என்று சொல்லி பார்க்கிற பொழுது அவர் வாழும் கடவுள் என்பதை அந்த இஸ்ரேல் மக்கள் உணர்ந்து கொண்டார்கள் அதைத்தான் நீங்களும் நானும் இன்றைக்கு அருகே இருக்கிறோம் ஆண்டவர் வாழும் கடவுளாக இருக்கிறார் நம்மோடு பிரசன்னமாயிருக்கிறார் இந்த உலகம் முடியும் வரை என்னால் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்னவர் ஒருபோதும் நம்மை விட்டு விலகிச் செல்ல மாட்டார் அதிலும் சிறப்பாக ஒரு சில வார்த்தைகளை நாம் பார்க்க வேண்டும் நீரையும் உணவையும் தேடுகிற ஒரு மான் போல கலைமான்கள் இல்லையா அதுலேயும் சிறப்பாக ஒரு பெண்மான் தனிமையிலே அதுவும் பாலை நிலத்திலே உணவையும் தண்ணீரையும் தேடுகிறது அப்படி அது தேடி செல்கிற பொழுது புல்வெளியையும் தண்ணீரையும் கண்டு அது இழைப்பார்கிறது அதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது நாம் தனியாக ஆண்டவரை தேடி வருகிறோம் யாரும் இல்லாத ஒரு பாலை இளமாக இருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை கண்டு ஆராதித்து துதித்து அவரை உணவாக உண்டு அவரை ரத்தத்தை பானமாக பருகி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது பார்க்கிற பொழுது இந்த நாற்பத்தி மூன்றாவது திருப்பாடலானது மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது என்று சொன்னால் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு பிரசித்தி பெற்ற திருப்பாடல் இது என்று கூட சொல்லலாம் என்று சொல்லி பார்க்கிற பொழுது தொடக்க நூல் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது இறைவார்த்தை ஏதேன் தோட்டத்திலிருந்து அவர்கள் வெளியே துரத்தப்பட்டார்கள் அப்படி வெளியே துரத்தப்பட்ட பொழுது உணவு உடை தண்ணீர் எதுவுமே இல்லாமல் கஷ்டப்பட்டார்கள் அந்த கஷ்டத்தை இது வெளிப்படுத்துகிற ஒரு பாடலாக இருக்கிறது என்று கூட சொல்லலாம் கடவுள் மட்டுமே நான் வழிபட வேண்டும் அவர் மட்டுமே நம்மை வழி நடத்துகிறார் வேறு யாரும் நம்மை வழிநடத்த நடத்த முடியாது சரியான பதவி என்று சொன்னால் கடவுள் ஒளியாக இருக்கிறார் உண்மையாக இருக்கிறார் அன்று தூய மலை மேல் வழிபட்டார்கள் இன்றைக்கு அவருடைய பெயரை சொல்லி நாம் ஒன்று கூடி வழுகிறோம் தந்தை மகன் தூய் ஆவியாரின் பெயராலே என்று சொல்லி பார்க்கிற பொழுது நாம் யாருடைய பெயரால் ஒன்று ஒன்று கொடுக்கிறோம் தந்தை மகன் தூய் என்கிற அந்த மூவொரு கடவுள் பெயரால் நாம் ஒன்று கொடுகிறோம் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது பெரியமானவரே கடவுள் நமக்கு சாந்தத்தை கொடுக்கிறார் அதாவது மௌனத்தை கொடுக்கிறார் அல்லது அமைதியை கொடுக்கிறார் அந்த அமைதியை மற்றவர்களுக்கு நாம் வெளிப்படுத்தி அந்த சாந்தத்தை சந்தோஷத்தை நாம் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் அதுக்கு தான் கடவுள் அமைதியின் கடவுளாக இருக்கிறார் என்று சொல்லி அந்த இறைவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது நம் சந்தோஷமே கடவுள்தான் என்பதை மறந்துவிடக்கூடாது நம் சந்தோஷத்தை தேடி எங்கெல்லாம் ஓடுகிறோம் என்று சிந்தித்து பார்ப்போம் எல்லா இடத்துலையும் நமக்கு சந்தோஷம் கிடைக்கும் இல்லை என்று சொல்ல முடியாது அவர்களுக்கு எப்படி வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம் ஆனால் முழு சந்தோஷம் உண்மையான சந்தோஷம் உண்மையான மகிழ்ச்சி எங்கே இருக்கிறது என்று சொன்னால் ஆண்டோடைய இல்லத்திலே ஆண்டவரோடு கடவுளோடு இருக்கிற பொழுது மட்டும்தான் நமக்கு இருக்கிறது என்பதை நாம் யாரும் புரிந்து கொள்வதில்லை எனவே தூய மலை மேல் அல்லது கடவுளுடைய தேவாலயத்திலே நாம் அவரை வழிபடுகிறோம் அவரோடு இருக்கிற நேரமானது நமக்கு மகிழ்ச்சியின் நேரமாக இருக்கிறது அந்த ஆதாம் ஏவாளும் ஏதேன் தோட்டத்திலே ஆண்டவரிடமிருந்து மறைந்து கொண்டார்கள் மறைந்து கொண்ட பொழுதுதான் அவர்களுக்கு எல்லாமே போய்விட்டது அதுவரைக்கும் எல்லா மகிழ்ச்சி எல்லா சந்தோஷம் உணவு உடை உறைவிடம் எல்லாமே இருந்தது நில கடவுளோடு சந்தோஷம் இருந்தது கடலை விட்டு பிரிந்தால் அந்த சந்தோஷம் நம்மோடு இருக்காது என்பதை நாம் நினைவு கொள்வோம் எப்படியாக அந்த பெண்மான் தனியாக சென்று பாலை வளத்திலே தண்ணீரையும் புல் தரையையும் கண்டு உணவருந்தி தண்ணீரை பகுதி மகிழ்ச்சியாக இருக்கிறதோ பாலைவனமாக இருக்கிற நம் மனதிற்குள்ளாக நம் ஆண்டவரை தேடுவோம் இதய கதவுகளை திறந்து வைப்போம் அங்கு ஆண்டவர் வருகிற பொழுது அங்கு தண்ணீரும் புல்லும் இருந்து நம்முடைய மனது செழிப்பான ஒரு இடமாக மாறும் ஏதேன் தோட்டத்தை விட மகிழ்ச்சியான இடம் தேவாலயம் என்பதை மறந்துவிடாமல் அந்த ஆலயத்திலே ஆண்டவரை சென்று வழிபடுவோம் ஆனால் அந்த வழிபாடு நமக்கு ஒரு முக்கியத்துவமான வழிபாடாக இருக்கிறது என்பதை மறக்காமல் கடவுளை வழிபடுகிற மக்களாக வாழ முயற்சி செய்வோம் ஆமேன் ஜபம் எங்களை என்னாலும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் இறைவா நீர் வாழும் கடவுளாக இருக்கிறீர் உன்னுடைய பிரசன்னம் எந்நேரமும் எங்களோடு இருக்கிறது எங்களோடு இருக்கிற அந்த பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து வாழும் கடவுளின் மக்களாக வாழ்ந்து காட்டுகிற ஆற்றலை பொழிந்து ஆஸ்வதிப்பீராக ஆமைன்